வணக்கம், வாழ்க வளமுடன். Nextgen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் குருமணிகண்டன். நான் இந்த ஜோதிட ஃபீல்டில் 20 வருஷமாக இருக்கேன். அது இல்லாமல் ஜோதிடத்தில் சில முக்கியமான பாடங்களெல்லாம் நாம் நேரடி வகுப்பாகவும் எடுக்கிறோம், ஆன்லைன் வகுப்பாகவும் எடுக்கிறோம். அப்போது முக்கியமான பாடங்கள்னால் திருமண புள்ளி, திருமண லக்னம், எப்பொழுது கல்யாணம் நடக்கும், அந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு எந்த திசா புத்தி நமக்கு உதவியாக இருக்கும், அதே மாதிரி எந்த தொழில் எந்த வயதில் அமையும், அந்த தொழிலை எப்படி நாம் வந்து முன்னுக்கு கொண்டு போவோம், அதில் சம்பாதிப்போமா, அதை சம்பாதிக்கிறதுக்கு எந்த மாதிரி முகூர்த்த லக்னத்துலேயும் எந்த மாதிரி லக்ன புள்ளியிலையும் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறத நேரடி வகுப்பாக ஜனவரி 26, 27ஆம் தேதி எடுக்கிறேன். இப்போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா கோச்சார கிரகங்கள் அடிப்படையில் தான் வந்து பொது பலன் சொல்கிறோம். அப்போது குரு பகவான், ராகுகேது பகவான், சனி பகவான் இவங்க 3 பேர்த்தையும் வச்சு தான் நம்ம சொல்கிறோம். அப்போ இந்த 3 பேருமே ரிஷப ராசிக்கு இந்த வருஷம் கோச்சாரத்தில் எப்படி பண்ணுவாங்கன்னா, நம்ம ரிஷப ராசிக்கு 2026 ஆங்கில புத்தாண்டு பலன் பார்க்கலாம் வாங்க. மகர ராசி அன்பர்களுக்கு வருகிற ஆங்கில புத்தாண்டு 2026 எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொருத்தரும் அப்படி சொல்கிறாங்க இப்படி சொல்கிறாங்க, ஆனால் ஒன்றுமே வரமாட்டேங்குதுங்களே அப்படின்ட்டு உள்ள ஒரு ஏக்கம் இந்த வருடம் குறையும். புதிய தொழில் தொடங்குறது, திருமணத்திற்கு பெண் அமைதல், குடும்பத்தில் ஒற்றுமை நிலவுதல், அதே மாதிரி சொன்ன வாக்கை காப்பாற்றுறதுக்காக போராடுறது, கேஸு நடந்தால் கேஸு தீர்றது, உங்களுடைய அதாவது ஏதாவது இப்போ பேங்கில் இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்டோ நகையோ இதெல்லாமே வந்து திருப்பக்கூடியது, இல்லைன்னா அந்த சுத்தமாக சேல்ஸ் பண்ணிட்டு புதுசாக வாங்கிறது, மொத்தமாக விற்றுட்டு புதுசாக வாங்கிறது, இந்த மாதிரி எதையும் புதுப்பிக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் மாறும். 2026 எதையும் புதுப்பித்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய புதுப்பிப்பீங்க. அதாவது எதையுமே செஞ்சு ஜெயிக்கக்கூடிய தன்னம்பிக்கை இந்த வருஷம் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு தொழில் தொடங்குறதுக்காக ஒரு லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த லோன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வரும். இது வரைக்கும் ஏமாந்ததெல்லாம் இல்லை, இனிமேல் நீங்கள் ஒரு புதுசாக ஒரு செயலை செய்வீங்கன்னா இனிமேல் சாதிப்பீங்க. அடுத்த ஒரு வருடம் உங்களுக்கு ஒரு சாதனையான, அதாவது சாதனைங்கிறதுனா என்ன, நீங்கள் ஜெயிக்க முடியாத ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொரு துருப்புச்சீட்டு கிடச்சி அந்த வழியில் பின்பற்றி நீங்கள் போனீங்கன்னாவே அது சாதனை தான். அந்த மாதிரி சாதிப்பீங்க. இந்த வருடம் சாதிக்கக்கூடிய குணம் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் இது வரைக்கும் நான் போய் அந்த கோயிலில் பரிகாரம் பண்ணேன், இந்த கோயிலில் பரிகாரம் பண்ணினேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் இனி இந்த வருடம் அந்த பரிகாரத்துக்கெல்லாம் பலன் கிடைக்கும். அதே மாதிரி இப்போது என்னை வந்து நீங்கள் வந்து பிரிஞ்சிருக்கீங்க, என்னை பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னவங்கள இந்த வருடம் போய் நீங்கள் முயற்சி பண்ண முயற்சி பண்ண அவங்க குடும்பத்தில் வந்து ஒன்று சேருவாங்க. அதாவது கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தாலும் சரி, குடும்ப உறவினர்கள் பிரிஞ்சிருந்தாலும் சரி, அண்ணன் தம்பிகை பிரிஞ்சிருந்தாலும் சரி, எல்லாருமே இந்த வருடம் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு வருது. அதே வந்து உங்களுடைய அந்யோன்யத்தில், குடும்ப அந்யோன்யம், கணவன் மனைவி அந்யோன்யத்தில் ஒரு புது சந்தோஷமெல்லாம் வரப்போகுது. உங்களுக்கு புது பேங்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணக்கூடிய அமைப்பு இந்த வருடம் வருகிறது. மகர ராசிக்கு புது பேங்கில் அக்கௌண்ட்டு, அதாவது இந்த வரைக்கும் இல்லாத பேங்க் இல்லாமல் புதுசாக ஒரு பேங்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி வரவு செலவு பண்ணி அதில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய இப்போ பாதிப்புன்னு எடுத்துக்கிட்டாவே என்னென்னா உங்கள் விரக்தி தான் பாதிப்பு. எதுலேயுமே வந்து அட போப்பா அட போடா அப்படின்னு சொல்கிற அந்த விரக்தி தான் பாதிப்பு. அந்த விரக்தியை விட்டுருங்க, உங்கள் சக்தி மேம்படும். பாதிப்பெல்லாம் தாண்டி முடித்ததுக்கப்புறம் மீண்டும் அதே பாதிப்புக்குள்ளேயே இருந்தால் ஜெயிக்க முடியாது. அப்போ அந்த பாதிப்புலேருந்து வெளியே வந்துட்டு நீங்கள் நினச்ச ஒவ்வொரு செயல்பாட்டிலையும் நல்ல விதத்தில் நீங்கள் ஓடிக்கிட்டே இருங்க. நீங்கள் ஓடிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் செயல் உங்கள்கிட்ட ஓடி வந்துக்கிட்டே இருக்கும். அதிகமாக மனசு கஷ்டமாக இருக்கா, உங்கள் ஊரில் எல்லையில் இருக்கிற ஏரி கருப்பராயன் கோயிலோ இல்லை கருப்பராயன் கோயிலோ எல்லச்சாமி கோயிலோ, அதே மாதிரி உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இல்லாதவங்க யாராவது இருந்தாங்கன்னா கைகால் ஊனமாக இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறது, துப்புரவு தொழிலாளர்களுக்கு, அதாவது நம்ம வந்து ஊரை சுத்தம் பண்ணக்கூடிய துப்புரவு தொழிலாளர்களுக்கு அவங்க குழந்தைகளுக்கு நோட்டு புக்கு வாங்கி தர்றது, அவங்களுக்கு ஏதாவது ஆடை வாங்கி கொடுக்கறது, அதாவது துணிமணி வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் ஹெல்ப் பண்ணிகிட்டே வாங்க, உங்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். நீங்கள் ஜெயிக்கக்கூடியவங்க ஜெயிச்சிருவீங்க. மகர ராசிக்காரங்களுக்கு 2026 என்னென்னு பார்த்தீங்கன்னா வண்டி வாகனத்தில் தொழில் பண்ணுறவங்களுக்கு ஒரு நல்ல வெற்றி வரப்போகுது. அதாவது இப்போ ஒரு வண்டி வச்சுருக்காங்கன்னா இன்னொரு வண்டி வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதே போல் நண்பர்களுக்காக கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. வெற்றி பெறுவாங்க. இவங்களுக்கு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சொன்ன சொல்ல எப்படியாவது செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனசில் ஒரு தேக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த தேக்கத்துக்கு அதை சரி பண்ணுறதுக்காக அவங்க ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அந்த ஓட்டம் அவங்களுக்கு இந்த வருடம் நல்ல மாற்றத்தை தரும்.